தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு ஏழு. ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியின் முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். இந்திய நகரங்களை பண்டைய கால நகரங்கள், இடைக்கால நகரங்கள், நவீன கால நகரங்கள் என வகைப்படுத்தலாம். ஹரப்பா, மொகஞ்சதாரோ, வாரணாசி, அலகாபாத், மதுரை ஆகியன பண்டைய கால நகரங்கள். டெல்லி, ஹைதராபாத், ஜெய்ப்பூர், லக்னோ, ஆக்ரா, நாக்பூர் ஆகியன இடைக்கால நகரங்கள். சூரத், டாமன், கோவா, பாண்டிச்சேரி, மும்பை, சென்னை, கொல்கத்தா ஆகியன நவீன கால நகரங்கள். புதியதாக வளர்ச்சி பெற்ற நகரங்கள் மலை நகரங்கள், தொழில் நகரங்கள், நீதிமன்ற நகரங்கள், இருப்பு பாதை நகரங்கள், இராணுவ குடியிருப்புகள் மற்றும் நிர்வாக நகரங்களாக நவீன கால நகரங்கள் விளங்கின. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களின் கொள்கைகள் நகரமயமாக்கலுக்கு எதிராக இருந்தன. ஆங்கிலேயரின் பொருளாதார கொள்கைகள் இந்தியாவை காலனித்துவ நாடாக ஆக்கியது. ஆங்கிலேயரின் தொழிற்புரட்சி இந்திய பாரம்பரிய தொழில்களை அழித்தது. பழைய உற்பத்தி நகரங்களான டாக்கா, மூர்ஷிதாபாத், சூரத் மற்றும் லக்னோ ஆகியன முக்கியத்துவத்தை இழந்தன. இந்தியா பிரிட்டனின் வேளாண்மை குடியேற்றமாக மாறியது. ஆங்கிலேய ஏகாதிபத்திய கொள்கைகளால் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்திய பேரரசுகளின் தலைநகரமாக இருந்த ஆக்ரா அழிக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றில் இந்தியாவில் இருப்புப்பாதை போக்குவரத்து அறிமுகம் செய்யப்பட்டது. மதராஸ் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது, பம்பாய் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்று, கல்கத்தா ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறு ஆகிய புதிய வணிக மற்றும் நிர்வாக நகரங்களை ஆங்கிலேயர்கள் அமைத்தனர். இவை அதற்கு முன்பாக மீன்பிடித்தல் மற்றும் நெசவு தொழில் செய்யும் கிராமங்கள் ஆகும். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு பிளாசி போருக்குப் பின் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் அரசியல் ஆதிக்கம் பெற்றனர். சூயஸ் கால்வாய் திறப்பு, நீராவி எந்திரம் கண்டுபிடிப்பு, இருப்புப்பாதை அமைப்பு ஆகியன பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நகரமயமாக்கலின் புதிய போக்கை தொடங்கின. காலனித்துவ நகர வளர்ச்சியில் துறைமுக நகரங்கள், இராணுவ குடியிருப்புகள், மலை வாழிடங்கள், இரயில்வே நகரங்கள் ஆகியன உருவாகின. நகர்ப்புற பகுதி என்பது மக்கள் தொகை அடர்த்தியோடு உணவு உற்பத்தி அல்லாத தொழில்களில் ஈடுபடுவதும் நன்கு கட்டமைக்கப்பட்ட சூழலில் வாழ்வதும் ஆகும். கான்பூர், லாகூர் ஆகியன இராணுவ குடியிருப்பு நகரங்கள் ஆகும். ஸ்ரீநகர் முகலாய பொழுதுபோக்கு மையமாக இருந்தது. கேதார்நாத், பத்ரிநாத் இந்து சமய மையங்களாக இருந்தன. கல்கத்தாவுக்கு மாற்றாக டார்ஜிலிங், டெல்லிக்கு மாற்றாக டேராடூன் ஆகியன ஆங்கிலேயரின் மாற்று தலைநகரங்களாக விளங்கின. கூர்க்கர்களுடன் நடைபெற்ற போரின் போது சிம்லா நிறுவப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றில் சிக்கிம் ஆட்சியாளர்களிடமிருந்து டார்ஜிலிங் கைப்பற்றப்பட்டது. இரயில்வேயின் அறிமுகம் மலைவாழிடங்களை எளிதில் சென்றடைய உதவியது. மலைவாழிடங்கள் சுகாதார மையங்களாகவும் விளங்கின. சென்னை, மும்பை, கல்கத்தா ஆகியன ரயில்வே நகரங்களாக விளங்கின. இந்தியாவில் நகராட்சி அரசாங்கம் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டில் சென்னையில் ஒரு மேயர் பதவியுடன் உருவானது. சர் ஜோசியா சைல்டு மாநகராட்சி உருவாக காரணமாக இருந்தார். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பட்டயச் சட்டம் நகராட்சி நிர்வாகத்தை நிறுவியது. மேயோ பிரபுவின் ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு தீர்மானம் உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியது. ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்பின் தந்தை எனப்படுகிறார். அவரது தீர்மானம் உள்ளாட்சி அரசாங்கத்தின் மகா சாசனம் எனப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் மாகாணங்களில் இரட்டையாட்சியை இந்திய அரசு சட்டம் அறிமுகம் செய்தது. மாகாண சுயாட்சியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் அறிமுகம் செய்தது. ஆயிரத்து அறுநூறில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று பன்னிரண்டில் சூரத்தில் ஆங்கிலேயர்கள் தொழிற்சாலையை அமைத்தனர். சந்திரகிரி அரசரின் பிரதிநிதியான தமர்லா வெங்கடபதி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பதில் பிரான்சிஸ் டேவுக்கு சென்னை பகுதியை மானியமாக வழங்கினார். அப்போது மொழிபெயர்ப்பாளர் பெரி திம்மப்பா, ஆண்ட்ரூ கோகன் உடனிருந்தனர். பிரான்சிஸ் டே புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினார். கோட்டை இருந்த பகுதி வெள்ளை நகரம் எனவும், கிராமங்கள் இருந்த பகுதி கருப்பு நகரம் எனவும் அழைக்கப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்தில் ஸ்ரீரங்கராயலு ஆங்கிலேயருக்கு ஸ்ரீரங்கராயப்பட்டினம் எனும் புதிய மானியத்தை வழங்கினார். ஆயிரத்து அறுநூற்று நாற்பதில் புனித ஜார்ஜ் தினத்தில் கட்டி முடிக்கப்பட்டு புனித ஜார்ஜ் கோட்டை என பிரான்சிஸ் டேயும் ஆண்ட்ரூ கோகனும் கட்டிய கோட்டைக்கு பெயரிட்டனர்.
மதராஸ் மாகாணம் தற்போதைய தமிழ்நாடு, லட்சத்தீவு, வடக்கு கேரளா, ராயலசீமா, கடலோர ஆந்திரா, கர்நாடக மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஒரிசாவின் பல மாவட்டங்களை கொண்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் கீழ் மதராஸ் மாநிலமானது ஆந்திரா, கேரளா, கர்நாடக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதில் மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறில் மதராஸ் சென்னை என மறுபெயரிடப்பட்டது. பம்பாய் ஏழு தீவுகளை கொண்டது. ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்றில் இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ் போர்த்துகீசிய இளவரசி காத்தரீனை திருமணம் செய்ததற்கு பம்பாய் சீதனமாக தரப்பட்டது. பம்பாயை இங்கிலாந்து மன்னர் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு குத்தகைக்கு அளித்தார். ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தேழில் ஆங்கிலேயர்கள் தங்கள் தலைமையகத்தை சூரத்திலிருந்து பம்பாய்க்கு மாற்றினர். ஆங்கில வணிகர்கள் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறில் சுதனூதியில் குடியேற்றத்தை ஏற்படுத்தினர். ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டில் சுதனூதி, கல்கத்தா, கோவிந்தபூர் பகுதிகளின் ஜமீன்தாரி உரிமைகளை பெற்றனர். அங்கு வில்லியம் கோட்டையை கட்டிய பின்னர் அப்பகுதி கல்கத்தாவாக வளர்ச்சியடைந்தது. அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எது? ஒன்று வில்லியம் கோட்டை. இரண்டு புனித டேவிட் கோட்டை. மூன்று புனித ஜார்ஜ் கோட்டை. நான்கு புனித லூயிஸ் கோட்டை. விடை புனித ஜார்ஜ் கோட்டை. இந்தியாவில் மாநகராட்சி உருவாக காரணமாக இருந்தவர் யார்? ஒன்று சர் ஜோசியா சைல்ட். இரண்டு ரிப்பன் பிரபு. மூன்று பிரான்சிஸ் டே. நான்கு ஆண்ட்ரூ கோகன். விடை சர் ஜோசியா சைல்ட். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். இந்தியாவில் இருப்புப்பாதை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து, இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று, மூன்று ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று, நான்கு ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து. விடை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று.
வெள்ளை நகரம் மற்றும் கருப்பு நகரம் என அழைக்கப்பட்டது எது? ஒன்று பம்பாய், இரண்டு கல்கத்தா, மூன்று மசூலிப்பட்டினம், நான்கு மதராஸ். விடை மதராஸ். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.